இணையதளம் வழியாக தேசிய அளவில் நடைபெற்ற யோகாசனம் போட்டி மழலையர் பள்ளிகளுக்கிடையே நடைபெற்ற போட்டியில் பொள்ளாச்சியை சேர்ந்த பள்ளி குழந்தைகள் வெற்றி பெற்று ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பெற்று முதலிடம் பிடித்தனர். கோவா இளைஞர் யோகா கூட்டமைப்பு, தேசிய யோகா கூட்டமைப்பு மற்றும் இந்தியா இளைஞர் யோகா கூட்டமைப்பு சார்பில் இணையதளம் வழியாக ஐந்தாவது தேசிய அளவிலான யோகாசன போட்டி கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஏழு பள்ளிகளில் சேர்ந்த மாணவர்களும் பங்கேற்றனர். மழலையர் பள்ளிகளுக்கிடையே நடைபெற்ற யோகாசன போட்டியில் பொள்ளாச்சி பகுதி மார்பிள் டாட்ஸ் மழலையர் தனியார் பள்ளியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று குழந்தைகள் பங்கேற்றனர். இரண்டரை முதல் ஏழு வயது வரை நடைபெற்ற யோகாசன போட்டியில் கலந்து கொண்ட பொள்ளாச்சி பர்பிள் பள்ளியைச் சேர்ந்த மாணவி மாணவிகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் பல்வேறு யோகாசனங்களை செய்து அசத்தியது ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பெற்று முதலிடம் பிடித்தனர். இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற பதினைந்து குழந்தைகள் உலகளவில் நடைபெறும் யோகாசன போட்டியில் பங்கேற்க உள்ளனர். மேலும் போட்டியில் வெற்றி பெற்று கோப்பைகளை பெற்ற பள்ளி குழந்தைகளுக்கு பர்பிள் பள்ளியின் தாளாளர் கௌதமன், முதல்வர் கனகதாரா, யோகா ஆசிரியர் அகிலாண்டேஸ்வரி ஆகியோர் கைத்தட்டி ஆரவாரம் செய்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறை மாணவர்களின் எடையை சீராக்க நாள்தோறும் யோகா மற்றும் உடற்பயிற்சியில் மாணவர்களை ஈடுபடுத்த அறிவுறுத்தி இருப்பதால் அதன்படி பின்பற்றப்படும் பள்ளியின் முதல்வர் தெரிவித்தார்.
பர்பிள் டாட்ஸ் பள்ளியின் முதல்வர். இப்போ நேஷனல் லெவல் டோர்னமெண்ட் கோவாவில் நடந்த ஆன்லைன் டோர்னமெண்ட்டில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தி ஏழு பள்ளிகள் கலந்துட்டாங்க. அதில் கிண்டர் கார்டன் செக்ஷனில் நம்ம ஓவரால் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கோங்க. அது இல்லாமல் நமது குழந்தைகள் பதினைந்து பேர் இன்டர்நேஷ்னல் லெவல் டோர்னமெண்ட்டுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. இது கோவா, வியட்நாம் மற்றும் அந்தமானில் நடைபெற உள்ளது. மற்றும் இந்த நாங்கள் பல நிறைய காம்படிஷன்ஸ் வின் பண்ணியிருக்கோம். பட் இந்த காம்படிஷன் எங்களுக்கு மிக முக்கியம். ஏன்னா இந்த வருடம் பிஎம் போஸ்ட் அப்படிங்கிற ஒரு அமல்படுத்தியிருக்காங்க ஒரு சட்டம். அந்த சட்டத்தில் கிட்டத்தட்ட ஐந்து முதல் பத்தொம்போது வயதிலான குழந்தைகள் பன்னெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் குழந்தைகள் ஓவர் வெயிட்டடாக இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெறும் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் மில்லியன் குழந்தைகள் மட்டுமே ஓவர் வெயிட்டடாக இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதற்கு காரணம் நல்ல உணவு, உடற்பயிற்சி, யோகா இல்லாதது தான். அதனால் இந்த மாதம் நமது தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அனைத்து ஸ்டே ப்ரைவேட் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு கம்பல்சரி யோகா மற்றும் எக்ஸசைசஸோட விழிப்புணர்வு முகாம் அமைக்கணும்னு எங்களுக்கு அனைவருக்குமே வந்துட்டு அறிவுரை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தருணத்தில் நாங்கள் இதை வின் பண்ணினது பொள்ளாச்சி மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா லெவலில் நாங்கள் ஒரு உதா முன் உதாரணமாக இருக்கோம் பர்பிள் டாட்ஸ் குழந்தைகள் அப்படிங்கிறது நாங்கள் பெருமிதத்தோடு சொல்லிக்கிறோங்க. அண்ட் இதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்த எங்கள் குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், உடற்பயிற்சி ஆசிரியர்கள், யோகா ஆசிரியர்கள், எங்கள் கரஸ்பாண்டன்ட் சார் கௌதமன் சார் அனைவருக்கும் மிக நன்றி. அண்ட் எங்களை ரெகனைஸ் பண்ண அனைத்து ப்ரெஸ் நண்பர்களுக்கும் மிக மிக நன்றிங்க.
ஓகேங்க Madam.
Thank you.